He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த ஒன்பதாம் தேதி மூன்று விசைப்படகுகளில் இருபத்தி மூன்று மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இருபத்தி மூன்று மீனவர்களையும் நடுக்கடலில் வைத்து இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து சென்றனர். அவர்களின் மூன்று விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். நேற்று ஊர்காவல்துறை கோர்ட்டில் இருபத்தி மூன்று பேரும் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை வருகிற இருபத்தைந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து இருபத்தி மூன்று மீனவர்களும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சூழலில் இன்று காலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் பனிரெண்டு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். ஒரு விசைப்படகும் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். இந்நிலையில் மீனவர்கள் தொடர்ந்து சிறைபிடிக்கப்பட்டு வருவதை கண்டித்து பாம்பன் சாலை பாலத்தில் மீனவர்கள் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளையும் உடனடியாக விடுவிக்க கோரி கோஷங்கள் எழுப்பினர். மீனவர்களின் போராட்டத்தால் பாம்பன் பாலத்தின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் ராமேஸ்வரத்துக்கு சுற்றுலா வந்த பயணிகள் கடும் அவதியடைந்தனர். மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர்களிடம் மீனவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மீனவர்கள் போராட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.